இன்றைய ராசிபலன் 2025ஆம் வருடம் டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி, விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 29ஆம் நாள், திங்கட்கிழமை. யாரை வழிபடலாம்? பெருமாளை வழிபட சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். மேஷ ராசி நேயர்களே, வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். எதிர்பார்த்த சில பணிகள் தாமதமின்றி நடக்கும். கூட்டுத் தொழிலில் இருந்த நெருக்கடி நீங்கும். ரிஷப ராசி நேயர்களே, உறவுகள் வழியில் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். வழக்குகளில் சில திடீர் திருப்பங்கள் ஏற்படும். எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீர்கள். மிதுன ராசி நேயர்களே, கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். வெளியூரிலிருந்து அனுகூலமான தகவல்கள் கிடைக்கும். பணியாளர்களால் லாபம் மேம்படும். கடக ராசி நேயர்களே, தாய் வழி உறவுகளிடம் இருந்த வேறுபாடுகள் குறையும். குழந்தைகள் வழியில் அலைச்சல் ஏற்படும். எதிர்ப்புகளை வெற்றி கொள்வீர்கள். சிம்ம ராசி நேயர்களே, இல்லத்தில் நல்ல காரியம் நடைபெறும். ஆதாயம் தரும் வேலைகளில் ஈடுபாடு உண்டாகும். புதிய முதலீடுகளில் கவனம் வேண்டும். கன்னிராசி நேயர்களே, நினைத்த பணிகளில் தாமதம் ஏற்படும். கொடுக்கல் வாங்கலில் விவேகம் வேண்டும். நிதானமான பேச்சுக்கள் உங்கள் மீதான நம்பிக்கையை மேம்படுத்தும். துளாராசி நேயர்களே, இனம் புரியாத சில கவலைகள் தோன்றி மறையும். வரவுகளில் ஏற்ற இரக்கமான சூழல் உண்டாகும். வாடிக்கையாளர்களிடத்தில் கனிவு வேண்டும். விருச்சிக ராசி நேயர்களே, குடும்ப உறுப்பினர்களுடன் அனுசரித்துச் செல்லவும். வியாபாரத்தில் மாற்றமான சூழல் அமையும். மனதில் புதுவிதமான கண்ணோட்டங்கள் பிறக்கும். தனுசு ராசி நேயர்களே, குடும்ப பிரச்சனைகள் குறையும். எதிர்பார்த்த தனவரவு உண்டாகும். பெற்றோர்கள் வழியில் ஆதரவு பெருகும். மகர ராசி நேயர்களே, தொழில் ரீதியான எண்ணம் சாதகமாகும். எதிராக இருந்தவர்கள் விலகிச் செல்வார்கள். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். கும்பராசி நேயர்களே, வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். குடும்பத்தில் உங்கள் மதிப்பு உயரும். கணவன் மனைவிடையே அந்யோன்யம் ஏற்படும். மீனராசி நேயர்களே, செய்யும் பணிகளில் சற்று கவனம் வேண்டும். சூழ்நிலை அறிந்து கருத்துக்களை வெளிப்படுத்துவது நல்லது. விவேகமான செயல்பாடுகள் நன்மதிப்பை பெற்றுத் தரும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.